தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு பக்கம் நாம் தமிழர் கட்சி தங்களுடைய பேச்சுகள் மூலயமாக வளர்ந்து வந்துக்கிட்டு தான் இருக்காங்க அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. நம்முடைய பேச்சின் மூலயமா மட்டுமே தான் வந்து இந்த கட்சி வளர்ந்து வருது அப்படிங்கிறது தான் உண்மை. இருந்த பொழுதிலும் கரைப்பார் கரைத்தால் கல்லும் கரையும் அப்படிங்கிற மாதிரி தங்களுடைய நன்றிகள் மூலயமாவே வந்து ஒருவருடைய மனதை கரைத்திருக்கிறார்கள் தம்பிகள் அப்படிங்கிறத இன்றைய தினம் நம்ம பார்க்க போகிறோங்க. அதாவது தமிழக வெற்றி கழகத்துடைய உறுப்பினர் போல ஒருவர், விஜய் அவருடைய ரசிகராக கூட இருக்கிறார் நினைக்கிறேன். நாம் தமிழ் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளரான சீமான் அவர்கள் மாவீரர் நாளுக்காக வந்து திரள் நிதி அப்படிங்கிற மாதிரி கேட்டிருப்பாரு. ஸோ இதில் வந்து அனைத்து தம்பிகளுமே தங்களுடைய நிதிகளை கொடுத்துட்டு இருந்தாங்க. ஏன்னா கிட்டத்தட்ட 20 லட்சத்திற்கு மேலே வந்து செலவாக போகுது அப்படிங்கிறதெல்லாம் வந்து எப்படி பார்த்தாலுமே இருக்கும். ஏன்னா கடந்த ஆண்டுகளே வந்து இதை தாண்டி ஆகுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டது. ஸோ இதை நான் ஏன் இவங்க பதிவு பண்ணுறேன் அப்படின்னா, எத்தனையோ கட்சிகள் இப்போ எடுத்து வந்த டிவிகே போன்ற கட்சிகள் கூட வந்து எத்தனையோ கோடிகள், 60 கோடிகள்ங்கிறாங்க, அதுக்கு மேலேங்கிறாங்க, அவ்வளோ செலவுகள்லாம் பண்ணி மாநாடு போட்டுட்டு இருக்காங்க. எந்த அளவுக்கு சுருக்கமாக செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு சுருக்கமாக செய்யணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம். இப்படிப்பட்ட சூழலில் தமிழக வெற்றி கழகம் சார்பாக வந்த ஒரு நபர் வந்து கிண்டல் பண்ணுற மாதிரி 1 ரூபாய் அனுப்பி டேக் it வச்சுக்கிங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி எதிர்கட்சியாக தான் உங்களுக்கு கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி பதிவு போட்டிருப்பாரு. ஆனால் அவர் 1 ரூபா தான் கொடுத்தாரு அப்படிங்கிறத பதிவு பண்ணியிருக்க மாட்டாருங்க. நாம் தமிழர் கட்சி தம்பி ஒருவர் வந்து வாழ்த்துக்கள் நண்பரே, விஜய் சார்பில் 1 ரூபாய் கொடுத்தாலும் உங்களுக்கு தெரியாமலேயே நம் இனத்தின் விடுதலைக்கான விதைகளாக இது மாறும், நன்றிகள் அப்படிங்கிற மாதிரி பதிவு பண்ண எக்கச்சக்கமான தம்பிகள் அந்த 1 ரூபாய் கொடுத்த அந்த தம்பிகிட்ட போயிட்டு நன்றிகள் அதிகமாக சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அவர் என்ன நினைச்சாரு அப்படின்லாம் சரியாக தெரியலங்க. உடனடியாக இன்றைய தினம் பார்க்கும்பொழுது ரொம்ப வருத்தமாக வந்து தெரிவித்து மன்னிச்சிடுங்க, தெரியாமல் பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி இன்றைய தினம் வருத்தங்கள்லாம் தெரிவித்து செய்த தவறுக்கு உண்மையாக வருந்துகிறேன் அப்படிங்கிற மாதிரி பதிவு பண்ணி ஒரு 100 ரூபாய் அவரால் முடிந்த அமௌண்ட் வந்து போட்டிருக்காரு அப்படிங்கிறதையுமே பார்க்க முடிந்தது. ஸோ இதற்கு அடுத்தபடியாக 2 முறை வருந்தியும் பதிவுகளை பண்ணியிருக்காருங்க. நாம் தமிழர் கட்சி ஓர் ஒருங்கிணைப்பாக வந்து கொண்டு போயிட்டு இருக்குது, நம்ம அடுத்த தலைமுறை பிள்ளைகளை பற்றி சிந்திச்சிட்டு இருக்கோம் அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தினாலே போதுமாக இருக்கிறது. விஜய் ரசிகர்களாகவே இருந்தாலுமே ஒரு புரிதலை ஏற்படுத்தி விட்டோம் அப்படின்னா நம்மோடு வந்து இணைந்து பயணிக்க தயாராக தான் இருக்கிறார்கள் அப்படிங்கிறது இதெல்லாம் நமக்கு காட்டுது மக்களே. மாவீரர் நாளை பொறுத்தளவுக்கு நாம் வந்து உருவாக்குனது கிடையாது. அதாவது தேசிய தலைவர் இருந்த காலகட்டங்களே 1980 காலகட்டத்திலிருந்தே மாவீரர் தொடர்ச்சியாக வந்து கடைபிடிக்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. அதை நம்ம கொண்டு சென்றுட்டு இருக்கோம் அப்படிங்கிற ஒரு புரிதலை ஏற்படுத்தினாலே எல்லா நபர்களுமே நமக்கான ஒரு நிதியை வந்து கொடுக்க தயாராக இருக்கிறார்கள். நாம் தமிழர் கட்சி இனி வரும் காலங்களுமே வந்து நம்மளோட சேர்ந்து பயணிக்கவும் தயாராக இருக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடிந்தது. ஸோ அன்பை விதைப்பது இந்த விடயத்தை குறித்து உங்களுடைய கருத்துக்கள் வந்து மறக்காம கமெண்ட்ல தெரிவிங்க உறவுகளே. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.